சுவிட்சர்லாந்திலிருந்து இம்முறை இலங்கை செல்பவர்களுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. இலங்கைக்கான விமான டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள ஆயிரக்கணக்கில் அள்ளி வீச தேவையில்லை. ஜூலை முதல் ஆகஸ்ட் வரை இ-ஃபிளை நிறுவனத்தாரின் அதிரடி சலுகையில் இணைந்து வரும் எண்ணூற்றி ஐம்பது பிராங்குகளில் இருந்து டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள். கண்ணை மூடிக்கொண்டு விண்ணில் பறக்க நீங்க ரெடியா? கையிருப்பு உள்ளவரை மட்டுமே. தொடர்புகளுக்கு சுழியம் நான்கு நான்கு ஆறு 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 சுழியம் ஆறு சுழியம் ஆறு. இ-ஃபிளை, மகிழ்ச்சியான உங்கள் பயணத்தின் பங்காளி.
இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்ப வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சிறுவன் உட்பட இளைஞனை கடித்து குதறிய நாய் சொலத்தோனில் பயங்கரம். கார்களில் இருந்து கிரெடிட் கார்டுகள் உட்பட பொருட்களை திருடியவர் கைது. சுவிட்சர்லாந்தை வம்புக்கு இழுக்கும் ட்ரம்ப், முப்பத்தொரு வீதம் திடீர் வரி விதிப்பு. ஆர்கோ மாகாணத்தில் இறந்த நிலையில் மீட்கப்பட்ட ராயல் மலை பாம்பு. போலி விலைப்பட்டியலை அனுப்பி நிறுவனத்தை ஏமாற்றிய கில்லாடிகள். சுவிட்சர்லாந்தின் வீட்டு வசதிகளுக்கான நெருக்கடி அதிகரிப்பு. கமல் ஆயுர்வேத சிகிச்சை நிலையம் கடந்த பன்னிரண்டு வருடங்களாக சூரிச், பாசல் மாநிலங்களில் இந்தியாவின் கேரள ஆயுர்வேத முறைப்படி இயற்கை மூலிகை தைலங்கள் மூலம் சிறந்த முறையில் சிகிச்சை வழங்குகிறோம். சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்புறுதி ஊடாக செலுத்தும் வசதி உண்டு. மேலதிக விவரங்களுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு ஆறு முன்னூற்று எண்பது நாற்பத்தி ஆறு எழுபத்தி நான்கு. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். தொடர்பான விரிவான செய்திகள்.